தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருந்துமே தமிழ்நாட்டின் மக்களுடைய உரிமையை யாரும் பெற்றுத்தர மாட்டேங்கிறாங்க. சொல்ல போனா நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டின் உரிமையை வந்து பெற்றுத்தர முக்கிய இடம் எது பார்த்தோம்னா சட்டப்பேரவை தான். சொல்ல போனா சட்டப்பேரவையில் வந்து திமுக, அதிமுக, பாமக, பாஜக, கம்யூனிஸ்ட், விசிக, தமிழக வாழ்வுரிமை கட்சி இவங்க இந்த கட்சியில் உள்ளவங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. என்னதான் அவங்க சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலுமே திமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து திமுக புகழ் தான் பாடுறாங்க. அதே மாதிரி பார்த்தா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருமே வந்து அதிமுக புகழ் தான் பாடுறாங்க. யாருமே எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாட்டு மக்களும் சரி தமிழ்நா தமிழ் மக்களுடைய உரிமையை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒன்றிய பாஜக அரசும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசும் மக்கள் விரோத திட்டங்கள் வந்து அதிகமாக செஞ்சுட்டே வராங்க. அதை பத்தி யாரும் கேள்வி கேட்க சட்டசபையில வந்து அதிமுக தான் எதிர்கட்சியா இருக்கு. அதே மாதிரி பார்த்தா ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாங்க. ஆனா அப்படி இருந்துமே சட்டசபையில வந்து எதிர்கட்சியா செயல்பட யாரும் பார்த்தோம்னா அண்ணன் வேல்முருகன் தான் செயல்படுறாங்க. சொல்ல போனா அண்ணன் வேல்முருகன் வந்து திமுக கூட்டணியில இருந்து உள்ள போயிருக்காங்க. அதுவும் திமுக உறுப்பினர் தான் உள்ள போயிருக்காங்க. சொல்ல போனா அண்ணன் வேல்முருகன் வந்து உதயசூரிய சின்னத்துல போட்டிட்டாங்க. அப்படிங்கும்போது உதயசூரிய சின்னத்துல போட்டிட்டோம்னா கண்டிப்பா வந்து அவங்க வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து போட்டியிட முடியாது. அவங்க எப்படின்னா அவங்க வந்து அடிப்படை உறுப்பினர் வந்து திமுக இணைச்சிக்கிட்டு தான் இணைச்சா மட்டும்தான் அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட முடியும். சொல்ல போனா தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பா அண்ணன் வேல்முருகன் வந்து போட்டியிடல, திமுக சார்பா தான் அண்ணன் வேல்முருகன் போட்டியிட்டு வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. என்னதான் திமுக சார்பா போட்டிட்டு அண்ணன் வேல்முருகன் வெற்றி பெற்றாலுமே சட்டசபையில வந்து திமுக கொண்டு வர அனைத்து நாசகர திட்டத்தை வந்து பயங்கரம் எதிர்க்கிறாங்க. சொல்ல போனா ஐயா எடப்பாடி பழனிசாமி எதுக்கணும், ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒத்துதான் ஊதுதாங்க. அதே மாதிரி பார்த்தா திமுக கூட்டணி கட்சியான விசிகா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், இந்தியன் முஸ்லீம் லீகா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து திமுக கொண்டு வரும் திட்டத்தை வந்து எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. திமுக செய்யும் மக்கள் சில பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க. ஒன்றிய பாஜக அரசு எதுவும் மக்கள் சில பண்ணுச்சுன்னா அதை பத்தி ஓரளவு பேசுறாங்க. ஆனா திமுக அரசு கொண்டு வரும் திட்டத்தை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து அண்ணன் வேல்முருகன் தான் அந்த வகையில வந்து அண்ணன் வேல்முருகன் அவங்க தான் முழுக்க முழுக்க எதிர்கட்சி தலைவராக செயல்படுறாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டுல வந்து பல திட்டங்கள் வந்திருக்கு. அதாவது வந்து தமிழ்நாட்டுல அண்ணன் வேல்முருகன் வந்து முக்கியமா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து சட்டசபையில முக்கியமா எழுப்பின கேள்வி எதுன்னு பார்த்தோம்னா, அதாவது தமிழ்நாட்டுல வந்து தமிழ்ல படிச்சவங்களுக்கு வந்து வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஆங்கில வழியில் பயின்றவங்களுக்கு தான் அதிகமா அரசு வேலை கிடைக்கும், தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குன்னு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அடுத்து அண்ணன் வேல்முருகன் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒன்றிய அரசு நிறுவனம் பார்த்தீங்களா, அந்த ஒன்றிய அரசு நிறுவனங்கள் எல்லாமே வந்து அதிகமா வந்து ஹிந்திக்காரங்க தான் வராங்க, தமிழ் பேச யாருமே உள்ள வர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்காங்க. அதுக்கடுத்து தமிழ்நாடு வந்து கனிம வளங்கள் அதிகமாக திருடு போகுது. அதுக்கடுத்து சிபிஎஸ்சி இன்டர்நேஷனல் பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பள்ளியில வந்து தமிழ் வந்து ஒன்றாம் வகுப்புல வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாய பாடமா இருக்கணும், அந்த சட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற சொல்றாங்க. அதுக்கடுத்து சாதி வாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் சொல்றாங்க. அண்ணன் வேல்முருகன் சொல்ற எல்லா கோரிக்கைக்கும் வந்து திமுக என்னைக்குமே எதிரி. திமுக மட்டும் இல்ல, அதிமுக எதிராக தான் செயல்படும். அதாவது வந்து தமிழ்நாட்டின் மக்கள் உரிமையை பறிக்கிற முக்கிய பங்கு திமுக அதிமுக தான் உண்டு. அதாவது கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சியில வந்து ஐயா மோடி அவங்க வந்து மக்கள் விசுவாசம் அதிகமாக கொண்டு வந்தாங்க. சொல்ல போனா தமிழ் மக்கள் நசுக்கும் திட்டங்கள் அதிகமாக கொண்டு வந்தாங்க. திட்டத்தை எல்லாமே ஆதரிச்சு யாருன்னு பார்த்தோம்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் முழுக்க முழுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் இழைப்பதில் வந்து திமுக செலுத்தியது அதிமுக கிடையாது. சொல்ல போனா வந்து ரெண்டு பேருமே தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் முழுக்க முழுக்க துரோகம் நினைக்கிறவங்க தான். அந்த வகையில வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வந்து ஒரு திட்டம் இருந்துச்சு. என்ன திட்டம்னா, அதாவது வந்து இந்தியாவில் உள்ள யாருனாச்சும் வந்து தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம். இந்தியாவில் எந்த எந்த மாநிலத்தில் பிறந்தாலுமே தமிழ்நாட்டில் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதி அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா தமிழ்நாட்டு அரசு ஊழியர் ஆகலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த கேவலமான திட்டம். இந்த திட்டத்தினால வந்து தமிழ் மக்கள் அதிகமாக பாதிப்படுவாங்க, தமிழ் மாணவர்கள் அதிகமாக பாதிப்படுவாங்க. சொல்லப்போனால் நம்மளோட வேலை வாய்ப்பு வந்து நம்மளுக்கே பறிக்கப்படும். முழுக்க முழுக்க வடநாட்டுக்காரன் வந்துருவான். தமிழ்நா தனியார் வேலையிலே முழுக்க முழுக்க வடநாட்டுக்காரன் வந்துட்டான். அப்படிங்கும்போது அரசு வேலையிலே சொல்லப்போனால் ஒன்றிய அரசு நிறுவனம் அனைத்து நிறுவனமுமே முழுக்க முழுக்க ஹிந்திக்காரன் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா தமிழ்நாட்டில் வந்து அதே போல தமிழ்நாட்டு அரசு பணியில வந்து அனைத்து மாநிலத்தவரும் போட்டியிடலாம் அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. திட்டம் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் முழுக்க முழுக்க எதிராக. தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு நிறுவனங்கள்ல அதிக பேர் யார் பார்த்தோம்னா வடநாட்டுக்காரன் தான் பணியாற்றுறாங்க. அதே மாதிரி பார்த்தா தமிழ்நாட்டில் உள்ள அரசு பணியில வந்து பிற மாநிலத்திலும் போட்டியிடலாம் அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா நம்மளோட வேலைவாய்ப்பு பறிக்கப்படும். அதுக்கு முழுக்க முழுக்க எதிர்த்து செயல்பட்டு டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு யார் பார்த்தா அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம வந்து மிகப்பெரிய அளவு போராட்டம் பண்ணி அது வெற்றி பெற்று யார் பார்த்தோம்னா அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். அண்ணன் வேல்முருகன் மட்டும் மிகப்பெரிய போராட்டம் பண்ணாம அண்ணன் வேல்முருகன் மட்டும் மிகப்பெரிய முயற்சி எடுக்காம இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து நம்ம தமிழ்நாட்டில் இப்ப நாலு வருஷம் ஆச்சு. அதாவது திட்டத்தை கொண்டு வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு. அந்த அஞ்சு வருஷத்துல அதிகமா வடநாட்டுக்காரன் தான் அதிகமா தமிழ்நாட்டில் உள்ள அரசு பணியில இருந்திருப்பாங்க. அப்போ அந்த திட்டத்தை அந்த திட்டத்தை செயல்படாம முழுக்க முழுக்க பங்கு யாருன்னு பார்த்தோம்னா அண்ணன் வேல்முருகன் தான் இருக்கு. என்னதான் அண்ணன் வேல்முருகன் மேல அதிகமான விமர்சனம் இருக்கு. என்ன விமர்சனம்னா அண்ணன் வேல்முருகன் வந்து மக்களுக்கான பிரச்சனை பேசுறாங்க, எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. அதே மாதிரி பார்த்தா அவங்க திமுக கூட இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் விரோத செயல் யார் அதிகமாக பண்றா பார்த்தோம்னா திமுக காரன் தான் பண்றாங்க. அந்த வகையில் திமுக கூட்டணியில் அண்ணன் வேல்முருகன் இருக்கிறது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிக பேருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அண்ணன் வேல்முருகன் மட்டும் வந்து திமுக வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அண்ணன் வேல்முருகன் அரசியல் எதிர்காலம் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தா சபாநாயகர் சபாநாயகர் சொல்ல போனா ஒன்னா நம்பர் ஃப்ராடு. சபாநாயகர் தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இங்க உள்ள மலையை புள்ள ஆட்டையை போற யாருன்னு பார்த்தோம்னா இதே சபாநாயகர் தான். தென் மாவட்டத்தில் மலை எல்லாத்தையும் அழிச்சாருன்னு பார்த்தா இதே சபாநாயகர் பையன் தான். அப்படி இவர் எப்படி இயற்கை வளங்களை பாதுகாக்க சட்டத்தை கொண்டு வர கொண்டு வர மாட்டாரு. சொல்ல போனா ஒரு சபாநாயகர் என்னது ஒரு தகுதியான ஆளா இருக்கணும். சபாநாயகருக்கு வந்து தகுதியான ஆளா இருக்கணும். தகுதியே இல்லாத ஆள் தான் தமிழ்நாட்டில் சபாநாயகர் இருக்கிறாங்க. அப்படி தகுதியே இல்லாத சபாநாயகர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படும், எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. திமுக தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக ரெண்டுமே தொடர்ச்சி எரியணும். திமுக அதிமுக என்னைக்கு மக்கள் தொடர்ச்சி எறிதாங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு நல்ல விடிவாளம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தா அண்ணன் வேல்முருகன் வந்து சட்டமன்றத்துக்கு கதாநாயகர் இருக்கிறாங்க. இந்த ஐந்து ஆண்டுல இந்த திமுக ஆட்சியில வந்து சட்டமன்றத்தை எதிர்க்கட்சி தலைவர் யாருன்னு பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். அண்ணன் இபிஎஸ் வந்து வெறும் டம்மி பீஸ் தான். ஆனா எதிர்க்கட்சி தலைவர், உண்மையான எதிர்க்கட்சி தலைவர்னா அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். தமிழ்நாட்டில் கொண்டு வரும் அனைத்து மக்கள் விரோத செயலும் எதிர்த்து போராட்டம் யார் பார்த்தோம்னா அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். என்னதான் அவங்க வந்து திமுக திமுக உறுப்பினர் தான் அவங்க போட்டிட்டு இருக்காங்க. திமுக நினைச்சா அவருடைய பதவியை புடுங்க முடியும். ஆனா புடுங்க முடிய மாட்டாங்க. அப்படி புடுங்கினாங்கன்னா கண்டிப்பா வந்து திமுக மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். அண்ணன் வேல்முருகன் வந்து மிகப்பெரிய வந்து சாதகம் அமையும். அண்ணன் வேல்முருகன் வந்து திமுக அந்த பதவியை தூர தூக்கி போட்டுட்டு அண்ணன் வேல்முருகன் வந்து தமிழ் தேசிய பாதையில தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் முழுக்க முழுக்க இறங்கி களத்தில் செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பா அண்ணன் வேல்முருகன் வந்து தமிழ்நாட்டு அரசு வந்து மிகப்பெரிய தவிர்க்க முடியாத சக்தியா மாறுவாரு. அண்ணன் வேல்முருகன் புரிஞ்சுக்கணும், திமுக விட்டு நீங்க வெளியே வாங்க, உங்களுடைய அரசியலே வேற மாதிரி இருக்கும், உங்க அரசியல் வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும். அதாவது தமிழ்நாட்டுல பல கட்சி இருக்கு. அண்ணன் சீமான் கட்சி இருக்கு. அண்ணன் சீமான் வந்து களத்துல இறங்கி போராடுவார், எந்த ஒரு மாற்றுக்கருத்து இல்ல. ஒரு நாள் போராட்டம் பண்ணுவார், போராட்டம் மட்டும் இப்படி விட்டுருவாரு. ஆனா அதுக்கடுத்து நடவடிக்கை எடுக்க மாட்டார், அதுக்கடுத்து ஸ்டெப் எடுக்க மாட்டார். ஆனா அண்ணன் வேல்முருகன் அப்படி கிடையாது. அண்ணன் வேல்முருகன் அவங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு மக்கள் பேச கையில எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அதை முடிக்காம வந்து அவங்க வந்து ஓய மாட்டாங்க. அந்த வகையில வந்து சுங்கச்சாவடி சுங்கச்சாவடி அடிச்சு நொறுக்குனாங்க. சொல்ல போனா ஏகப்பட்ட திட்டங்களை வந்து அண்ணன் வேல்முருகன் வந்து பயங்கரமா எதிர்த்துக்கிறாங்க. அந்த வகையில அண்ணன் வேல்முருகன் வந்து திமுக விட்டு வெளியே வந்தாங்கன்னா கண்டிப்பா அண்ணன் வேல்முருகன் வந்து மிகப்பெரிய சாதகமா அமையும். சட்டமன்றத்தின் கதாநாயகன் யாருன்னு பார்த்தோம்னா அண்ணன் வேல்முருகன் மட்டும்.